இப்போ நான் உங்கள்ட்ட என்ன காட்ட போறேன்னா சைடிஸ். நீ அடிப்பொலியான ஒரு சமையல் மக்களே. என்டர்டைன்மெண்ட்ல சீட்
செம்மையா சமைக்கிறான், பயங்கரமா ருசிக்கிறான்.
இன்னைக்கு ஒரு புட்டி
விளாடுறாங்க நம்ம எல்லாரும். டன் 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 டன். பாருங்க.
தமிழ் கையில பவர் இருக்குல்ல, கையை அலச, கையை அலச, ஒரு கையை அலச.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
விசில் காடு காடு, விசில் விசில் விசில்.
ஒரு விஷயத்தை மறந்துட்டேன். நான் யாரு? Captain Jack Sparrow.
Okay மக்களே, கனவா கிரேவி வச்சு சமையல் மக்களே. இன்னைக்கு ஒரு நல்ல சமையல். இவர் தான் ஜெஃப்பு. ஜெஃப்பு காட்டுங்க. ஜெஃப்பு மூஞ்ச காட்டு ஜெஃப்பு. பாருங்க, ஆம்சம் பாருங்க.
ரொம்ப அம்சமா இருக்கீங்க.
டேய், எண்ணமும் செயலும் நல்லா இருந்தா கண்ணம் பண்ணு மாதிரி ஆயி.
மக்களே, ரசத்துக்கு தேவையான எல்லா பொருளும் ரெடி ஆயிடுச்சு மக்களே. இப்போ ரசம் வச்சு நம்ம சாப்பிட்றதா மக்களே. பாருங்க, இதுதான் நம்மளுக்கு ரெண்டாவது ஜெஃப், இது ஃபர்ஸ்ட் ஜெஃப். கேடு மாமா, டாடி டாடி கேடு. இதுதான் ஃபர்ஸ்ட் ஜெஃப்.
ஏன் பாஸ் டல்லா இருக்கீங்க?
மூஞ்சிக்கு பவுடர் அடி.
இது ரெண்டாவது ஜெஃப் மாம்ஸ். ரெடியா மாமா? எத்தனை நிமிஷம் ரெடி ஆவா? பசிக்குது வேற.
ரசம் 2 நிமிஷம். ரசம் வச்சா லஞ்ச் ஓவர்.
மக்களே, சாப்பாடு விசில் அடிச்சிருச்சு மக்களே. இன்னும் ஒரு விசில் வந்ததுன்னா சாப்பாடு இறக்கிடலாம். இறக்கிட்டு அப்புறம் ரசம் வைக்க வேண்டியதுதான் நம்ம. ஆமாம், ஜூட் ரெடி. என்ன டாடி எல்லாம் ஒன்று தான். நம்மள வந்து யாராக இருந்தாலும் டாடி அவ்வளோதான். சரி மக்களே, இப்போ இறக்கலாம், ரெண்டாப்புல இறக்கலாம் பாருங்க. மக்களே, ரெடி ஆயிடுச்சு சாப்பாடு. லாஸ்ட்டு விசில் டீ வச்சுக்கலாம். நம்ம போட்டில் வந்து இதுதான் மக்களே சமையல் இடம். பாருங்கள், முன்னாடி வந்து ஸ்கேரிங்கு, இது வந்து சமையல் ரூமு. பார்த்தாலே தெரியும். நம்ம போட்டில் வந்து எல்லா வசதியும் உண்டு. சார்ஜ் போட்டுக்கலாம். இப்போ வந்து லைட் எரியும், எல்லா வசதியுமே உண்டு. டியூப் லைட்டு.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
என்னதான் செய்தியா? பற்ற வச்சாச்சு, சட்டி வச்சுக்கலாம்.
ஒரு குரூப்ல ஏதாவது கூலி தேவனா ஒரு நாள் 300 மெசேஜ் வரும் விஜய் குரூப்ல.
எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஏய், ரசம் வச்சா அப்படிதானே இருக்குடா. கம்முனு இருங்க.
ஏ மாமா, இங்கே காட்டு, இங்கே காட்டு மாமா, இங்கே காட்டு. ஆ, பூண்டு போட்டுக்கலாம்.
வெறுஞ்சட்டி இடம் சொல்றேன்.
இங்கே காட்டு, இங்கே பூண்டு போட்டுக்கலாம். இவர் வெளிநாட்டில் மலேசியாவில் வந்து இவர் தான் செஃப்பு. ஆ ஓகே. இப்போ ரசம் இப்போ கிளம்புது வாசம். அவர் ஒரு செஃப்பு, அவர் வந்து கணவாயிராப்ல. சரி, எத்தனை போட்டோ ஒன்று எடுக்கிறதா?
உன்னை அடிக்கிறது 5 நிமிஷம் ஆகாது கண்ணா. உன்னை அடிக்கிறது 5 நிமிஷம் கிடையாது. 110 கிலோ வெயிட் தூக்குற அந்த லாரன்ஸ் உன்னை அடிக்கிறது பெருசு கிடையாது.
மக்களே, நம்மளுக்கு வந்து சைடிஷ் வந்து கனவா தொக்கு.
டக்கு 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 டக்குனு வாடா டக்குனு. ஒரு ஆளை ஊத்திட்டு இருக்காரா? வாங்கடா திரணியா. இப்பதான்டா எடுத்துட்டு வர்றாங்க ஐஸ் போயிட்டு வந்து. வாடா திரணி, வாடா.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
எல்லாருக்கும் எல்லாம் எல்லாம் நம்ம இடம் கொடுக்கறது என்ன அப்படின்னா நீ சொல்றீல்ல. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு ஒரு நாள் தானே நீ வெங்காயம் வெட்டின. சும்மா என்னமோ இப்ப ரசத்துக்கு கூட இவன்.
அவ்வளோதான் மக்களே. இப்போ கொதிச்சோடனே கொத்தமல்லி போடணுமா? ஆ இப்போ மக்களே நம்ம கொதிச்ச உடனே கொத்தமல்லி போட்டுட்டு இப்போ பெருங்காயம் போட்டுட்டு அப்புறம் அதோட இறக்கலாம் மக்களே.
கொத்தமல்லி போடணும். அப்புறம் ரசப்பொடியை போட்டு இறக்கணும்.
ரசம் பொடி போட்டு அதோட இறக்கலாம் மக்களே. இப்போ நான் வந்து கனவா ஆகி போகிறேன் மக்களே. பாருங்கள், இதுதான் நம்ம வந்து ஸ்ட்ராங் கேப்டன் ஜாக் ஸ்பேரோ கேள்விப்பட்டுக்கிறீங்க.
என்ன சாகடிக்கிறதுக்காக அந்த தீவுல என்ன தன்னந்தனியா விட்டுட்டு வரும்போது நீ ஒரு விஷயத்த மறந்துட்ட. நான் யாரு? Captain Jack Sparrow.
அவர் எங்கள் போட்டில் இவர் ஒரு கேப்டன் ஜாக் ஸ்பேரோ. பாருங்க, ரசப்பொடி போட்டாச்சு பாருங்க, நல்லா கொதிச்சு கொஞ்சமாக பெருங்காயம், அவ்வளோதான்.
கொஞ்சமாக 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 பெருங்காயம் போட்டுக்கலாம்.
வாசம் தூக்குது மக்களே. இப்போ ஒரு நம்ம பீச்சில் கனவா தொக்குக்கும் இந்த ரசத்துக்கும் இன்னைக்கு ஒரு புட்டி மக்களே அடிப்பொலியான ஒரு சமையல் மக்களே. பாருங்க, கொச்சை பாருங்க, ஹார்பர் இருக்கிறதுலே இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறதுலே பெரிய ஹார்பர்னா கொச்சி ஹார்பர் தான் மக்களே சொல்கிறாங்க எல்லாருமே. இது வந்து நம்ம ஸ்ட்ராங்கு. இதை வந்து நம்ம டாடி. இப்போ பாருங்க மக்களே, கொதிச்ச உடனே மாமா சொல்லுவாமா, கொதிச்ச உடனே
கொதிச்ச உடனே கொஞ்சம் கொஞ்சம் நாக்கில் வச்சு
டேஸ்ட் பண்ணி பார்க்குறாப்புல எப்படியா அடிப்பொலியா?
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
சரி மக்களை பாருங்க, வெயிட் பண்ணுங்க மக்களே. இப்போ நம்ம வந்து கனவா வந்து சுத்தம் பண்ணுறாங்க நம்ம டாடி. ரெடி ஆயிடுச்சு மக்களே.
இன்னும் ஒரு ஆள் இருந்து வேலை முடிஞ்சிருக்கும் நேரம்.
மக்களே ரெடி ஆயிடுச்சு. இது ரசம் ரெடி ஆயிடுச்சா சார்? தூக்கம் நீ மக்களே
இன்னைக்கு ஒரு புட்டி.
எல்லாரும் வாங்க.
ஒரு அடிப்படையான ஒரு சமையல் மக்களே. சமையல் சமைச்சு இந்த ரசத்துக்கும் இந்த கனவா தொக்குக்கும் ஒரு அடிப்பொலியான அந்த கொச்சி ஹார்பர்ல ஒரு சாப்பாடு மக்களே.
கனவா பொரியல்
கனவா பொரியல் நீ ஃப்ரே மக்களே, கனவா ஃப்ரை மக்களே.
ஃப்ரீ.
கனவா சாப்பாடு இங்கே இருக்கு, ரசம் இங்கே இருக்கு, கனவா தொக்கு நான் ரெடி பண்ணல மக்களே. பாருங்க, கொஞ்சம் லேட்டாக பாருங்க. கனவா இப்போ சுத்தம் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து கனவா எண்ணெயில் போட்டு பெரட்டி எடுத்து நீ சாப்பிட வேண்டியதான். அட்டே பொரியல் மக்களே, கனவா அட்டே இங்கே பாருங்க, இந்த கனவா
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும்.
வந்து சாந்து பெரட்டி வந்து பொரியல்
தட்டு வேணுமா இருக்கா?
சுருங்கிடுச்சா.
தெரியும்.
போதும் போதும், என்ன போதும்.
என்ன அப்படி பொரிச்சதா?
நம்ம அடிப்படையான ஒரு சாப்பாடு மக்களை இன்னைக்கு பாருங்க
இந்த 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 தட்டு இந்த
மக்களே. சாப்பாடுக்கு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு மக்களே, ரசத்துக்கு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் அவங்கள்ட்ட என்ன காட்ட போறேன்னா சைடிஸ். நீ அடிப்படையான ஒரு
மூங்கி மரத்துல பிரியாணி செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம்.
இன்னைக்கு ஒரு புட்டி.
எல்லாரும் வாங்க.
விளையாடுறாங்க.
ஆல்வேஸ்.
பாருங்க மக்களே, நான்
பாஸ், சிக்கன் குருமா ரெடி. ரசம் வச்சா லஞ்ச் ஓவர்.
எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு நெஜ சமையல்காரனாவே மாறிட்டாங்க.
ஏன் பாஸ் டல்லா இருக்கீங்க?
டேஸ்ட்
அப்படியே கொஞ்சமா.
போட்டு எப்போ வேலையாகிறா?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
மக்களே, ஃபஸ்ட்டு டேஸ்ட்டு இப்போ நம்ம தான் பார்க்க போகிறோம். கனவா பாருங்க, பொரிச்ச கனவா நம்ம டேஸ்ட் பார்க்க போகிறோம்.
ரொம்ப அம்சமா இருக்கீங்கண்ணே.
மக்களே, சூப்பராக இருக்கும் மக்களே. இப்போ இந்த ரசத்துக்கு இந்த கனவாவுக்கும் அல்டிமேட்டாக இருக்கும். இந்த பீச் ஓரத்தில் சாப்பிட்றது நல்லாயிருக்கும். பாருங்க, இது வந்து கனவாவோட மண்டை. சூப்பராக இருக்கும் மக்களே. பாருங்க, அந்த காட்சியை பாருங்க, நாங்கள் சாப்பிட்றது. மக்களே, இப்போ வந்து நம்ம வந்து சமைச்சு முடிச்சாச்சு. நம்ம இப்போ வந்து நம்ம சாப்பிட வேண்டியதுதான். பாருங்க மக்களே, இந்த ரசத்துக்கும் இந்த கடல் மேலே வந்து மக்களே, இந்த போட்டில் சாப்பிட்றது, கடல் மேலே சாப்பிட்றது ஒரு தனி சுகம்தான் மக்களே. அதே மாதிரி இந்த இடத்துல சாப்பிட்றது ஒரு ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும் மக்களே. இந்த சமைச்ச வீடியோ ஃபுல் வீடியோ வந்து யூடியூப்பில் மறக்காமல் நான் போடுறேன். மறக்காமல் பார்த்து நம்மளை இன்ஸ்டாகிராமு, யூடியூப், ஃபேஸ்புக் அனைத்துலையுமே நம்மளை ஃபாலோ பண்ணுங்க மக்களே. பாருங்க மக்களே, கனவா. மக்களே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம pushpavanam சேனலை யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. பாய்.